யோவான் 7:38 வாசித்து பாருங்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், நம்மை ஜீவ தண்ணீர் உள்ள நதியாக அவர் வைக்கிறார். உங்களுக்குள் ஜீவன் பாய்ந்து கொண்டே இருக்கும்படியாக செய்வார். ஏனென்றால் நீங்க தான் பரலோகத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால அவர் ஜீவனை அனுப்பிக்கிட்டே இருப்பார். எப்பொழுதும் அவருடைய ஜீவன் உங்களுக்குள் இறங்கி கொண்டே இருக்கும். இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி என்பது என்ன? இயேசுவின் சீஷர்கள் 2 பேர் இயேசு சாமிகிட்ட ஒரு நாள் வந்தாங்க. மத்தேயு 20:22 வாசித்து பாருங்க. என்ன கேட்டாங்க? ஆண்டவரே, நீர் மகிமையில வரும்போது உமக்கு பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு மகனுக்கு சிங்காசனம் இருக்கணும், லெஃப்ட் சைடில் இன்னொரு மகனுக்கு சிங்காசனம் இருக்கணும். இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் கூடுமா? நான் குடிக்கும் பாத்திரத்தை நீங்க குடிச்சாதான் என்னுடைய பக்கத்திலே சிங்காசனத்தில் நீங்க உட்கார முடியும். நான் குடிக்கும் பாத்திரம். இயேசு குடித்த பாத்திரம் என்ன? மரண பாத்திரம். ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய மரணத்துக்குரிய பாத்திரம் நமக்கு வரும் பொழுது, ஆண்டவரே, என் சித்தம் அல்ல, உம் சித்தம் ஆகட்டும், இதன் மூலம் நான் வெறுமையாகட்டும், நீர் முழுமையாக ஆளுகை செய்யும். உமது தாழ்மை, உமது அன்பு, உமது பாசம், உமது வல்லமை என் மூலமாக வெளிப்படட்டும் சுவாமி. நீர் வெளிப்படும். நீர் கொடுத்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். நீர் கொடுத்த பிள்ளைகளை நான் கரையேற்ற வேண்டும். ஆனால் என்னால் முடியாது என்று முழுமையாக அவரை பற்றி கொள்ளும்படியான ஆவி வருகிறது. அதுதான் அதிகாரம். அப்பதான் கிறிஸ்துவின் அதிகாரம் உங்களுக்கு வருகிறது. இல்லாதவைகள் இருக்கும் பொழுதுதான் இருக்கிறவைகளாக எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு வருகிறது. கிறிஸ்துவின் ஜீவ தண்ணீர் உங்களுக்குள் பெருகுகிறது. உங்களுடைய பலவீனத்தின் மத்தியிலே கிறிஸ்துவின் பலன் வருகிறது. அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாக வருகிறது. உங்களை உயர்த்துகிறது, உங்களை உயர்த்துகிறது. ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை பின்பற்ற விரும்புகிறவன் எவனோ அவன் தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன், என்னை பின்பற்ற கடவன். யோபு சொன்னான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன் என்று. அவனை சாகும்படி ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரா? இல்லை. கர்த்தர் அவனை எழுப்பினார். அவன் இழந்தவைகளை எல்லாம் 2 மடங்கு திரும்ப கொடுத்தார். 2 மடங்கு திரும்ப கொடுத்தார். உங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்க போகிறார். இன்று கிறிஸ்துவின் பெயரை தரித்திருக்கிறது நிமித்தம் உங்கள் ஆசீர்வாதம் தடைபட்டு கிடக்கிறதா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்கள்.
உங்களை இயேசுவை போல் ஆண்டவர் இதன் மூலம் மாற்றுகிறார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆண்டவர் மரணத்திற்கு உங்களை ஒப்புக் கொடுக்க மாட்டார். மரணத்திலிருந்து உங்களை உயிர்ப்பித்து வாழும்படியாக உங்களை உயர்த்துவார். ஜீவ தண்ணீரை அனுப்புவார். இன்னைக்கு இப்போ அனுப்ப போகிறார். சோர்ந்து போன உங்கள் உள்ளங்களை ஆண்டவர் ஜீவனால் நிரப்ப போகிறார். ஏஞ்சல் இறந்த பொழுது எங்கள் உள்ளமெல்லாம் உடைந்தது. ஆனால் ஆண்டவர் தோன்றினார். அவர் சொன்னார், இந்த நிலைமையிலும் என்னை பின்பற்றுவீர்களா? தேவதூதர்களிடம் சவால் விட்டிருக்கிறேன், பிசாசிடம் சவால் விட்டிருக்கிறேன், இந்த நிலைமையிலும் என்னை பின்பற்றுவீர்களா என்று, காருண்யாவை கட்டி எழுப்புவீர்களா என்று. ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு. நிந்தை தான் எல்லா இடத்துலையும், பலவீனம் தான். எங்கள் அப்பா கையெல்லாம் உடஞ்சி கிடந்துச்சு, எங்கள் அம்மா தலையெல்லாம் உடஞ்சி கிடந்துச்சு. துக்கம் நிறைந்த நிலைமை, வெறுமையாக்கிட்டார். மரணத்துக்குரிய பாத்திரம். ஆனால் கிறிஸ்துவின் நிமித்த மரணத்துக்குரிய பாத்திரம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அன்று இறங்கினார். இயேசு பேசின பொழுது இறங்கினார். நாங்கள் சொன்னோம், ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் எங்கு போவோம், எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் எழுப்பினார். இன்று காருண்யாவை கட்டி எழுப்பும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். A++ highest grade எடுக்கும்படி செய்திருக்கிறார். இந்தியாவிலே ஒரு பெரிய மாநாட்டிலே QS rating, international rating, அதிலே காருண்யாவிற்கு உயர்ந்த பிளாட்டினம் ரேட்டிங் கொடுக்கப்பட்டது. காருண்யாவை ஸ்கூலுக்கு டயமண்ட் ரேட்டிங் கொடுக்கப்பட்டது. கோல்டுக்கெல்லாம் மேலே டயமண்ட் ரேட்டிங் கொடுக்கப்பட்டது காருண்யா கிறிஸ்டியன் ஸ்கூலுக்கு. அகடமிக் எக்ஸலன்ஸ், அதே போல் ஆவிக்குரிய எக்ஸலன்ஸ். 40,000 பிள்ளைகள் ஏற்கனவே அதிலிருந்து பாஸ் பண்ணும்படி கிருபை செய்தார். இந்த வருடத்திற்கான அட்மிஷன் எல்லாம் நிரம்பும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதுவும் ஏழை பிள்ளைகளுக்கு, அப்படிப்பட்டவர்களுக்கு, அநேகருக்கு இலவசமாக 12 லட்சம் ஃபீஸை வேவ் பண்ணி ஸ்காலர்ஷிப் இந்த வருடத்தில் கொடுக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இளம்பங்காளர்களுக்கு, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் மக்களுடைய பிள்ளைகளுக்கு, இன்னும் மற்ற கிறிஸ்துவை தரித்திருக்கும் பிள்ளைகளுக்கு.
I got a scholarship, founder scholarship with a full tuition fee waiver. I thank you, Karunya, for giving me this opportunity.
I came here through Founder Scholarship, through which they offer full tuition fee waiver.
We are 20 students from Manipur who are studying here in Karunya University, getting 100% tuition fee waiver. And we would like to thank our respected Chancellor, Dr. Paul Dhinakaran, for this opportunity to learn. And we are so blessed and happy to be here.
எவ்வளோ பெரிய கிருபை.
ஆண்டவர் அப்படி யூனிவர்சிட்டியை உயர்த்தினார். என் தந்தை ஆண்டவரிடம் வந்த பொழுது ஸ்டேட் பேங்கில் வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனாலும் பயங்கர பண பிரச்சனை, கடன் இல்லை, பண பிரச்சனை. 2 வாரம் தான் பணம் வரும், ரொம்ப கஷ்டம். ஆனாலும் தெருவில் போய் அவர் பிரசங்கம் பண்ணுவார், வேலை முடிச்சிட்டு சாயந்தரத்தில். அப்போ ஆண்டவர் ஒரு நாள் தோன்றினார். அவர் சொன்னார், என் மகனே, உன்னை நான் சோதித்தேன். வரும் நாட்களிலே உன்னை மிகவும் உயர்த்தப் போகிறேன். உன் பிள்ளைகளை மிகவும் உயர்த்தப் போகிறேன். உயர்ந்த நிலைமைக்கு வரப்போகிறீர்கள். அப்பொழுது என் நாமத்தின் நிமித்தம் நிறைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். பண விஷயத்தில் உண்மையுள்ளவர்களாக இருப்பீர்களா என்று சோதிக்கும்படியாக தான் இந்த பண கஷ்டத்தை நான் அனுமதித்தேன். அது இருக்கும் 50 வருஷத்துக்கு முன்னால். 50 வருஷத்துக்கு அப்புறம் நடைபெற போகும் காரியங்களை ஆண்டவர் அறிந்திருந்தார். 50 வருஷத்துக்கு முன்னாலேயே சோதித்தார். என் மகனே, நீ பணத்தை குறித்து கவலையப்படுகிறது கிடையாது. என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் தான் உண்மையாயிருக்கிறாய். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை அநேகத்தின் மீது அதிகாரியாய் வைப்பேன். அநேகத்தின் மீது அதிகாரியாய் வைப்பேன். இன்னைக்கு நீங்களும் பண கஷ்டத்தின் வழியாக போய்கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நாட்களிலே கர்த்தர் உங்கள் குடும்பத்தை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப் போகிறார். அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்து வருகிறீர்கள். அப்படி ஊழியத்தை தாங்கி வருகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை தருவார். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை அநேகத்தின் மீது அதிகாரியாய் வைப்பேன். இந்த நாளிலும் அதற்கான ஆசீர்வாதத்தை உங்கள் மீது வைக்கும்படி நான் ஜெபிக்கப் போகிறேன். இன்று கர்த்தருக்காக நீங்கள் செய்த எல்லாவற்றிற்கும் சரியாக பலனை இந்த நாளில் கொடுக்க போகிறார். மூடியிருக்கும் வாசல் எல்லாம் இன்று முதல் திறக்கும். பொல்லாத ஜனங்கள் செய்த கிரியைகள் எல்லாவற்றையும் இனி நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் அகன்று போவார்கள். எந்த இடத்திலே தவறான குற்றச்சாட்டுகளை பார்த்தீர்களோ அதே இடத்திலே கனத்துக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். உங்கள் வீடு கட்டப்படும். Surely your house will be built. கவலைப்படாதிருங்கள். இப்பொழுதும் கண்களை மூடி, ஆண்டவரே, என்னை ஒரு நதியாக மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்களா? Thank you, wonderful Jesus. Thank you, Jesus. Mahalakshmi, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. கர்த்தர் தமது கிரீடத்தை உங்கள் மீது வைக்கிறார். பட்ட பாடுகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இப்பொழுது நீக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. சருமத்திலே நோயோடு பலர் வந்திருப்பதை பார்க்கிறேன். இயேசு உங்களை தொட்டு இப்பொழுது சுகமாக்குகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. வேலை இழந்து தவிக்கும் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது மழையை போல இறங்குகிறது. கர்த்தர் நிச்சயமாகவே நாளைக்கே உங்களுக்கு வேலை கொண்டு வரும்படியாக அவருடைய வல்லமையை உங்களுக்குள்ள அனுப்புகிறார். உங்களை தேடி வரும்படியாக செய்கிறார். Thank you Lord, thank you Lord. எல்லா நோய்களும் இப்பொழுது மறைகிறது.
இயேசுவின் நாமத்தினாலே எல்லா நோய்களும் மறைகிறது. உங்கள் மார்பிலே கை வைத்துக் கொள்ளுங்கள். வாய் பேச முடியாத ஒருவரை இயேசு இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறார். உங்கள் வாயை திறக்கிறார். Antony, God is healing you right now. Be healed in Jesus' name by the power of the Holy Spirit. You will speak on high platforms by the power of God, by the power of God, by the power of God. மார்பிலே கை வைத்துக்கொண்டு, ஆண்டவரே, என்னை ஒரு நதியாக இன்று மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் இடமெல்லாம் சகல ஜீவ ராசியும் பிழைக்கும் என்று வேதம் கூறுகிறது. அந்த நதி போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் எல்லா ஜீவ ராசியும் பிழைத்துக் கொள்ளும். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் ஜீவனை கொடுக்கும் தேவனுடைய நதியாக மாறுகிறீர்கள். அதற்கு உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இருளின் நாட்கள் மறைகிறது. இருளின் நாட்கள் மறைகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. Right now the Holy Spirit is coming in a supernatural way. பரிசுத்த ஆவியானவர் மழையை போல ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறார். வாய் திறந்து சொல்லுங்கள், ஆண்டவரே, என்னை நதியாக மாற்றுவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய நதியாக என்னை மாற்றுவதற்காக நன்றி, நன்றி. ஜீவ நதி, என்னதான் மரணம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாலும் நான் ஜீவ நதியாக பிழைத்துக் கொள்வேன். 2 மடங்கு உயருவேன். அதற்காக ஸ்தோத்திரம். என்னை உமது ஆவியினால் நிரப்பும், ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவ நதி உங்களுக்குள் இறங்குகிறது. சமாதான நதி இறங்குகிறது. என்னதான் பிசாசு இருளை கொண்டு வந்தாலும், பொல்லாத ஜனங்கள் உங்கள் மீது தலையிலே கால் வைத்தாலும், கர்த்தர் உங்களை அவர்களுக்கு மேலாக உயர்த்தத்தக்கதான சமாதான நதியை உங்களுக்கு அனுப்புகிறார். Thank you Jesus, thank you Jesus. பேரின்ப நதியை அனுப்புகிறார். பிள்ளைகள் ஞானவான்களாக இருக்கும் பேரின்ப நதியை அனுப்புகிறார். நீங்கள் இருதயத்திலே விரும்பும் அனைத்தையும் கொடுத்து உங்களை பேரின்ப நதியினால் நிரப்புகிறார். இப்பொழுது இந்த ஆசீர்வாதம் இறங்குகிறது. சுகம் இறங்குகிறது. பணம் வருகிறது. வேலை வருகிறது. வீடு வருகிறது. கனம் வருகிறது. ப்ரமோஷன் வருகிறது. குடும்பத்திலே சமாதானம் வருகிறது. கணவன் மனைவி இருதயம் ஒன்றாக இணைகிறது. பிள்ளைகள் பெற்றோர்களுடைய இருதயம் ஒன்றாக இணைகிறது. எல்லா பக்கத்திலும் தேவ சமாதானம். அவள் விரும்புகிறது எல்லாம் இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும் ஏசப்பா. துக்க நாட்கள் இன்றோடு முடிவடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆனந்த மகிழ்ச்சி, சகலத்தையும் அனுபவிக்கும் ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குகிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதை செய்வதற்காக நன்றி.
நன்றி, நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம், கோடா கொடி ஸ்தோத்திரம். எல்லாரையும் மகிழ பண்ணும் சுவாமி. இன்று எல்லா சங்கிலிகளையும் உடைத்து போட்டு அவர்களுக்கு உரிய தரிசனமெல்லாம் நிறைவேறும்படியாக வாசல் திறந்திருக்கிறதற்காக நன்றி. ஒடுக்கின கட்டுகளை எல்லாம் உடைத்து போட்ட தயவுக்காக நன்றி. என்னை சந்தோஷப்படுத்தும் நதியாக வைப்பதற்காக நன்றி. சந்தோஷமான நதியாக வைப்பதற்காக நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.